பவானிக்கு, பாலப்பட்டுக்குட்டிக்கு, பால வைரக்குட்டிக்கு, பாலை பரமேஸ்வரிக்கு.
ஜெய். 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 ஜெய்.
கும்மியடி கண்ணி கும்மியடி, குலுங்கி குலுங்கி கும்மியடி, கும்மியடி கண்ணை கும்மியடி, குலுங்கி குலுங்கி கும்மியடி. வந்த வினைகள் பறந்தோட பாலா பேர சொல்லியடி, வந்த வினைகள் பறந்தோட பாலா பேர சொல்லியடி. கும்மியடி கும்மியடி கண்ணை கும்மியடி, குலுங்கி குலுங்கி கும்மியடி. வந்த வினைகள் பறந்தோட பாலா பேர சொல்லியடி, பாவங்கள் எல்லாம் பறந்தோட பாலா பேர சொல்லியடி. நெல்லையிலே கோமதியா நின்று வரா கும்மியடி, சங்கரன் கோயில் கோமதியும் சந்தோஷமாரா கும்மியடி. கும்மியடி கும்மியடி கண்ணை கும்மியடி, குலுங்கி குலுங்கி கும்மியடி. கொஞ்சம் கிளி வைத்திருப்பார் கோபாலன் தங்கையவள், கோபாலன் தங்கையவள் கோலாகலமாவா. கும்மியடி கண்ணை கும்மியடி, கும்மியடி கண்ணை கும்மியடி, கும்மியடி கண்ணை கும்மியடி, கும்மியடி கண்ணை கும்மியடி. சமயத்திலே வந்திடுவா சங்கரியாக நின்றிடுவா, சந்தோஷமெல்லாம் தந்திடுவா, சந்தோஷமெல்லாம் தந்திடுவா. கும்மியடி கண்ணை கும்மியடி, கும்மியடி கண்ணை கும்மியடி. ஒளியிலே தவந்திருப்பா உமைகளை பேச வைப்பா, உத்தமையும் ஓடி வரா உறக்கம் போட்டு கும்மியடி, உத்தமையும் ஓடி வரா உறக்கம் போட்டு கும்மியடி. காமாட்சியும் மீனாட்சியும் வேற இல்ல கும்மியடி, அத்தனை ரூபம் இருக்கு ஆனந்தமாக கும்மியடி. காமாட்சியும் மீனாட்சியும் வேற இல்ல கும்மியடி, அத்தனை ரூபம் இருக்கு ஆனந்தமாக கும்மியடி. கும்மியடி கண்ணை கும்மியடி, குலுங்கி குலுங்கி கும்மியடி. வந்த வினைகள் பறந்தோட பாலா பேர சொல்லியடி, வந்த வினைகள் பறந்தோட பாலா பேர சொல்லியடி. காசியிலே வீட்டிருக்கா கர்ம வினையை போக்கிடுவா, கர்ம வினையும் போக்கிடுவா, சந்தோஷமாக கும்மியடி. கும்மியடி கண்ணை கும்மியடி, குலுங்கி குலுங்கி கும்மியடி, கும்மியடி கண்ணை கும்மியடி, குலுங்கி குலுங்கி கும்மியடி. நெல்லையிலே வீட்டிருக்கா எசுக்கி தாயும் ஓடி வரா, தன்னையிலே குமரியவள் கச்சிதமாக ஓடி வரா, தன்னையிலே குமரியவள் கச்சிதமாக ஓடி வரா. கும்மியடி கண்ணை கும்மியடி, கும்மியடி கண்ணை கும்மியடி. பிள்ளை காளியும் ஓடி வரா, பக்கத்துக்கு பாலகம் ஓடி வரா, அம்பாவுக்கு காளியும் ஓடி வரா, ஆனந்தமாக கும்மியடி. கும்மியடி கண்ணை கும்மியடி, கும்மியடி கண்ணை கும்மியடி. மாறி மாறியும் வந்திடுவா மரத்தடியில் குடியிருப்பா, மாறி மாறியே வந்திடுவா மரத்தடியில் குடியிருப்பா, மகிமைகளை புரிஞ்சிடுவா, மங்களம் போட்டு கும்மியடி கும்மியடி கண்ணை கும்மியடி, கும்மி குலுங்கி கும்மியடி கும்மியடி கண்ணை கும்மியடி, குலுங்கி குலுங்கி கும்மியடி. வந்த வினைகள் பறந்தோட வளைய வளைய கும்மியடி, வந்த வினைகள் பறந்தோட வளைய வளைய கும்மியடி. தந்தனானே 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 தந்தனா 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 தன்னனானே தந்தனா தன்னானே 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 தன்னானே. வந்த வினைகள் பறந்தோட பாலா பேர சொல்லியடி, பாவங்கள் எல்லாம் பறந்தோட பாலா பேர சொல்லியடி, பாவங்கள் எல்லாம் பறந்தோட பாலா பேர சொல்லியடி. வாங்க அவங்க வா.
ஹலோ.
எடுத்துக்கலாம் போட்டோ. ஹரி ஓம் குரு பிரம்மா குரு வாங்க வா சீக்கிரம் வா. ஹரி ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமக. என்ன இருக்கு என்ன எடுத்து எடுத்து பண்ண ரெண்டு எடுத்து விடுங்க.
ஐயா நடுவுல ஒண்ணு வச்சாதான் ஒண்ணும் ஆகாது. இல்லைன்னு வச்சுங்க எல்லாம் ஒண்ணே.
யாரும் உட்கார வச்சிடலாங்கிறீங்களா? ஏதாவது குழந்தைய உட்கார வச்சுங்களா? இல்ல இல்ல குழந்தைய உட்கார வச்சிடலாம். உங்க குழந்தைய கொஞ்சம் உட்கார.
ஹலோ.
இங்க வா. இல்ல இல்ல அந்த குழந்தைய உட்கார வச்சு.
ஹரி ஓம்.
பாப்பா டக்குன்னு வா, சீக்கிரம் அந்த குழந்தை ஏமா எங்க பசங்க இந்த மாதிரி பாரு, அங்கேயே இருப்பாரு, அங்கேயே இருப்பாரு.
ஓம் ஹரி ஓம்.
அந்த குழந்தைய உட்கார.